எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
மெதுவா ஓடுங்க, மெதுவா ஓடுங்க.
ஆனா நாங்க இல்லைன்னா நீங்க என்ன பண்ணாலும் தெரியாது சார் வெளியில.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே அசோகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
கூட யாரும் ஓடுறது? நீங்க கூட ஓடி ஹெல்ப் பண்ணா கேன்சல் பண்ணுவோம். அது அத்லட்டிக் ரூல்ஸ்ல கிடையாது. நீங்க வீடியோ எடுத்தாலும் ஓரமாக தான் நிக்கணும் சார். கேம் ஏன் நீங்க கூட ஓடுறீங்க? சார் எங்கேயுமே இது ரூல்ஸ்ல இல்ல. நீங்க கூட ஓடி இது பண்றீங்களா?
உள்ள ஓடி வர்றாங்க, எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்க. தயவு செய்து அந்த பினிஷிங் பாயிண்ட் வரைக்கும் வந்து தள்ளி நில்லுங்க. முதல் 10 பேரை வந்து நோட் பண்ணிக்கிறீங்க.
அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் போச்சு, அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் வருது.
பார்த்து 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 மெதுவா.
விழுந்துடா விழுந்துடாதடா விழுந்துடா.
இந்த பக்கம் நின்றா ஈஸியா இருக்கும்.
ஆமா,
இந்த பக்கம் நின்றா நீங்க ஈஸியா இருக்கும். அவங்களுக்கு பாவம் மறைக்குது இல்ல. மெதுவா மெதுவா மெதுவா.
போங்க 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 போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க. சின்ன குட்டி ஓடுங்க ஓடுங்கடா.
கல்லல்
மெதுவா போங்க போங்க.
கல்லல் காவல் நிலையத்தின்
திரும்ப கண்டு போடலாம், திரும்ப கண்டு போடுங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. மெதுவா, விழுந்துடாம விழுந்துடாத. ஆஹா,
வருகை தந்திருக்கும் கல்லல் காவல்துறையினர் அனைவரையும் மேடைக்கு வருமாறு மிக்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு அனுமதி வழங்கி இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கிய கல்லல் காவல்துறையினருக்கு இந்த நேரத்திலே நாங்கள் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரிஸ்ட் பேண்ட் மட்டும் கலெக்ட் பண்ணுங்க, செஸ்ட் நம்பர்லாம் தேவையில்லை.